ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நந்து கார்டனுக்கு வந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய முருங்கை மரம். முருங்கை மரத்தை பற்றி நான் நிறைய உங்களுக்கு முந்தின போட்ட வீடியோவில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி நம்மளுடைய முருங்கைக்காய் முழு அறுவடை பற்றி தான் பார்க்க வந்திருக்கேன். இதை பார்த்தீங்களா, இந்த முருங்கைக்காய் மரம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம் இல்லை, நான் ஒரு 5 ருபீஸ் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த முருங்கை மரத்தை வாங்கிட்டு வந்து வச்சேன். இந்த முருங்கை மரத்தில் இதை பார்த்திங்களா, நான் இதை வந்து ஒரு கிணத்தோரம் வச்சுருக்கேன். எவ்வளோ நீளமாக எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா இந்த முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் வந்து நான் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தாங்க பண்ணேன். அதனால பார்த்திங்கன்னா எவ்வளோ முருங்கைக்காய் பார்த்திங்களா, ஒரே இலை கூட இல்லாமல் நிறைய முருங்கைக்காய் நம்மளுடைய தோட்டத்தில் இருக்குது. அதனுடைய முழு அறுவடையை பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த பார்த்திங்களா பயங்கரமான அறுவடைங்க. இந்த அறுவடைக்காக தான் நம்மளுடைய தோட்டத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்திங்களா, இந்த முருங்கை மரம் இவ்வளோ செழுமையாக விளையிறதுக்கு நான் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தாங்க பண்ணேன். அந்த ட்ரிக்ஸ் என்னென்னு இந்த வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பார்த்திங்களா, பயங்கரமான முருங்கைக்காய் ஃபுல்லாக விட்டுருக்குங்க, செம்மையாக விட்டுருக்கு. பூவும் காயும் நிறைய இருக்குது. இது பார்த்திங்களா, முழுசாக முருங்கைக்காய் மட்டுமே இருக்குங்க, ஒரே இலை கூட கிடையாது. வெறும் முருங்கைக்காய் முருங்கைக்காவாக இருக்குது. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு பிஞ்சாக வைக்கிறதுங்க. இதை வந்து நாங்கள் பூவை காயெல்லாம் எதுவுமே அறுக்க மாட்டோம். ஏன்னாக்கா இது வந்து ஒவ்வொரு பூவுலுமே ஒவ்வொரு பிஞ்சு வைக்கிறதுனால அதை வேஸ்ட் பண்ணாமல் பூவும் காயும் பறிக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் பூவெல்லாம் பறிக்கிறதே கிடையாது. எல்லாமே பயங்கரமான அறுவடையை எங்களுக்கு இது தருதுங்க. இதனுடைய இது பார்த்திங்கன்னா ஒரே 5 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதனுடைய செழுமையான விவரத்தை பாருங்கள். 2 வருஷம்தான் ஆகுது இந்த மரம் வச்சு எங்களுக்கு. இது மூலயமா பார்த்திங்கன்னா ஆண்டு வருமானம் எப்படி கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலுமே இதுக்கு நாங்கள் பெருசாக எஃபெக்ட் போடலனாலும் இதை வந்து நாங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 ரூபாய் எடுத்துடுறோம். ஒரு மரத்துக்கு 5000 ரூபான்ற வீதம் நாங்கள் இந்த முருங்கை மரத்துலேயே சமாளிச்சிடுறோம். ஒரு பெண்ணாக நான் என்னுடைய வீட்டில் இருந்து இந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணுறது மூலிமா என் வீட்டுக்கு தேவையான ஆண்டு வருமானத்தை நான் வசூலிக்கிறேன். இது பார்த்திங்களா, பிஞ்சு பூ மேலே தெரியுதுங்களா, எல்லாமே காய். இதை வந்து நான் பார்த்திங்கன்னா என்னுடைய முருங்கை மரத்தை வந்து என்னுடைய வீட்டு விவசாய கிணத்துக்கு பக்கம்தாங்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்மளுடைய விவசாய கிணத்து பக்கமாக நம்மளுடைய முருங்கை மரத்தை ஊன்றதுனால நல்லா செழுமையான காய்கறி வரும். நான் பார்த்திங்கன்னா என்னுடைய முருங்கை மரத்துக்கு அப்படியே தண்ணி விடாமல் இதோ இந்த மாதிரி ஒரு சின்ன பானையில் சின்ன ஓட்டையாக போட்டு சொட்டு நீர் பாசனன்ற முறையில் வந்து நான் தண்ணியை வந்து விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூலிமா பயங்கரமான காய் நம்மளுக்கு நம்மளுடைய செடி ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தண்ணி அப்படியே ஊற்றாமல் நம்ம ஒரு பானையில் இப்படி ஊற்றி வச்சு சின்ன துளையிட்டு அப்படி தண்ணி விடுறது மூலயமா சொட்டு நீர் மூலயமா நம்ம அதனுடைய வேருக்கு நேரடியாக பாயறதுனால அதிகமாக சொல்ல நம்மளுக்கு தரும்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. அந்த விதத்தை தான் நான் பயன்படுத்துகிறேன். நான் வந்து இந்த மாதிரி தான் ட்ரிக்ஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் புங்கங்கொட்டை, அதுக்கப்புறம் வேப்பங்கொட்டையை அரைச்சி நான் என்னுடைய செடிங்களுக்கு வந்து சுற்றியும் போட்டு விடுறேன். இது வந்து நல்லா எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அதனுடைய தண்ணி கொடுக்குறம்போது அதிக மகசூலை எனக்கு தருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.